அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கல்வியியல் உளவியல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 20 வினாக்கள் தேர்வுடியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், கருத்துக்கள் உருவாதல் பெரும்பாலும் டேஷ் வயது வரை நிகழ்கிறது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 12 முதல் 30 வயது வரை. இரண்டாவது வினா, இளையோர் பருவம் என்ற சொல் டேஷ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ஒரு முக்கியமான வினா, இளையோர் பருவம் என்ற சொல் டேஷ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லத்தீன். மூன்றாவது வினா, மூன்றாவது உலகம் என்ற தொடர் குறிப்பது எது? மூன்றாவது உலகம் என்ற தொடர் குறிப்பது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வளரும் நாடுகள். நாலாவது வினா, உடல் வளர்ச்சி டேஷ் நிலைகளில் ஏற்படுகிறது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 5 நிலைகளில் ஏற்படுகிறது. உடல் வளர்ச்சி 5 நிலைகளில் ஏற்படுகிறது. ஐந்தாவது வினா, நாட்டத்தினை அளவிடும் சோதனை எது? நாட்டத்தினை அளவிடும் சோதனை எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி DAT. ஆறாவது வினா, SS universe கப்பலின் பயண நாட்கள் எத்தனை? SS universe கப்பலின் பயண நாட்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 100. ஏழாவது வினா, SS universe Chennai பயண ஏற்பாட்டினை செய்து கொடுத்த நிறுவனம் எது? SS universe Chennai பயண ஏற்பாட்டினை செய்து கொடுத்த நிறுவனம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்திய பயண கார்ப்பரேஷன். எட்டாவது வினா, எப்பிங்ஹாஸ் பரிசோதனை எதனுடன் தொடர்புடையது? எப்பிங்ஹாஸ் பரிசோதனை எதனுடன் தொடர்புடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மறத்தல். ஒன்பதாவது வினா, ஆளுமை என்னும் சொல்லில் பெர்சனா என்பது என்ன? ஆளுமை என்னும் சொல்லில் பெர்சனா என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நடிகரால் அணியப்பட்ட முகமூடி. பத்தாவது வினா, கருமுட்டையானது விந்தணுவை காட்டிலும் எத்தனை மடங்கு பெரியது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 8500 மடங்கு பெரியது. பதினோராவது வினா, தேசிய ஒருமைப்பாட்டிற்கு தடையாக இருப்பவை எது? தேசிய ஒருமைப்பாட்டிற்கு தடையாக இருப்பவை எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ வகுப்புவாதம். 14வது வினா, மனநோயை ஹிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. மனநோயை ஹிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்றவர் யார்? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிராய்ட். மனநோயை ஹிப்னாடிசம் மூலம் குணப்படுத்தலாம் என்று கூறியவர் யாருன்னா பிராய்ட். 12வது வினா, உற்று நோக்கலின் படிகள் எத்தனை? உற்று நோக்கலின் படிகள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 4. 13வது வினா, பரிசோதனை மைய கலைத்திட்டத்திற்கு ஆதரவு அளித்தவர் யார்? பரிசோதனை மைய கலைத்திட்டத்திற்கு ஆதரவு அளித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜான் டூயி. 15வது வினா, நவீன மேலாண்மை துறையில் நிகழ்களில் முதலிடம் பெறுவது எது? நவீன மேலாண்மை துறையில் நிகழ்களில் முதலிடம் பெறுவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திட்டமிடல். 16வது வினா, கிண்டர் கார்டன் பள்ளியை தொடங்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. கிண்டர் கார்டன் பள்ளியை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பிரபோல். கிண்டர் கார்டன் பள்ளியை தொடங்கியவர் பிரபோல். 17வது வினா, எந்த பல்கலைக்கழகம் பல்வேறு இடர்களை தாண்டி பெரும்பான்மை மக்களை சென்றடைகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திறந்தவெளி பல்கலைக்கழகம். 18வது வினா, பேட்டி முறை அளவிடுவது ஒருவரது டேஸ் ஆகும். பேட்டி முறை அளவிடுவது ஒருவரது டேஸ் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆளுமையை. 19வது வினா, ரூசோ என்ற கல்வியறிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இயற்கை கொள்கைவாதி. ரூசோ என்ற கல்வியறிஞர் இயற்கை கொள்கைவாதி. கடைசி வினா, தேசிய ஒருமைப்பாட்டின் வரையறை என்பது என்ன? தேசிய ஒருமைப்பாட்டின் வரையறை என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாட்டை ஒருமைப்படுத்தும் நாட்டு மக்களின் சங்கமிக்கும் உணர்ச்சிகள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம PGTRB TNTET அவங்களுக்காக கல்வியியல் உளவியல் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 20 நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.